அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது தேவைகள் அனைத்தையும் ஒரே இருப்பில் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ஆனால் நம்மள பலருக்கும் அது தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ அந்த சூறாவை பற்றி சுருக்கமாக ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த சம்பவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த சூறாவிற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த சூறா எப்போ இறங்குச்சு, இதற்கு பின்னால் என்ன சம்பவம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சொர்க்கத்தின் தலைவி நமது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது தான் நமது நபி அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பல மாற்றங்களையும் பல அதிசயங்களையும் ஏற்படுத்துகிறான். அதாவது நமது நபி அவர்களுக்கு நிறைய கனவுகள் வருது. நான் எதற்காக படைக்கப்பட்டேன், என்னை யார் படைச்சது, இந்த சூரியனையும் சந்திரனையும் யார் படைச்சது, இந்த இரவையும் பகலையும் மாறி மாறி யார் வர வைக்கிறா, நான் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, இது போன்று நமது நபி அவர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் உள்ளத்தில் வந்துக்கிட்டே இருந்தது. அப்போது நபி அவர்கள் தனிமையை விரும்பினாங்க. ஏன்னா தன்னோட உள்ளத்தில் ஏற்படுற அந்த சந்தேகங்களுக்கு விளக்கங்களை தேடி தனிமையான ஒரு இடத்தை தேடி போகிறாங்க. அதுதான் ஹிரா குகை. அந்த குகையிலேயே அவங்க தங்குறாங்க. வாரங்கள் மாதங்களாச்சு, மாதங்கள் வருடங்களாச்சு. அவங்க அந்த குகையில் நின்ற வண்ணம் விழுந்த வண்ணம் தவம் இருக்கிறாங்க. சில நேரம் அதே நிலையிலிருந்து வீட்டுக்கும் வருவாங்க. ஆனால் யாருக்கிட்டேயும் அவ்வளோவா பேசவும் மாட்டாங்க. அவங்க சில நேரம் தூங்குவாங்க. தூக்கத்தில் அவங்களுக்கு நல்ல கனவுகள் எல்லாமே வரும். அதில் ஒரு ஒளி நிறைந்த ஒரு உருவம் ஒன்று வரும். இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கு. ஒரு நாள் ரமலான் மாதம் வந்தது. அந்த மாதத்தில் ஹிரா குகையில் அவங்க தனியே இருந்து தவம் செஞ்சிட்ருக்காங்க. அதாவது எப்படி தொழுகிறது அப்படிங்கிற சரியான விளக்கம் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறது மட்டும் அவங்களுடைய உள்ளத்தில் தோன்றி இருக்கு. அதுதான் அவங்க தவம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போது ஒளி நிறைந்த ஒரு உருவம் வருது. அது இதற்கு முன்னால் நபி அவர்களுடைய கனவுல தோன்றிய அந்த உருவம், அதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அவங்கள கண்டு நபி அவர்கள் பேச நா எழலை. உள்ளமும் உடலும் அவங்களுக்கு நடுங்குது. ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு உருவமாக இருக்குது, ரெக்கைகள்லாம் இருக்குது. இப்படி ஒரு உருவத்தை பார்க்கும்போது அவங்க பயந்துடுறாங்க. அப்போதான் அந்த உருவம் பேசுது. அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, ஓதுவீராக அப்படின்னு இந்த ஒரு சூறாவை சொல்கிறாங்க. அதுதான் சூரா அலக். இந்த சூறா தான் முதல் முதலாக நபி அவர்களுக்கு இறக்கப்பட்ட திருக்குரானுடைய ஒரு வசனம்.
இதுதான் நமது நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான ஆயத். இந்த ஒரு சூறாவை ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி நபி அவர்கள் கேட்குறாங்க, எனக்கு ஓத தெரியாதே அப்படின்னு. அப்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க நபி அவர்களை கட்டி பிடிச்சிட்டு இப்போ ஓதுங்க அப்படின்னு. திரும்பவும் நபி அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஓத தெரியாது. திரும்பவும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க நபி அவர்களை இறுக கட்டி பிடிச்சிட்டு இப்போ ஓதுவீராக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் நமது நபி அவர்கள் சொல்கிறாங்க, நான் எதை ஓதுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்க அப்படின்னு. இன்னும் மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு அறிவித்து கொடுத்த அந்த இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சூரா அலக்க ஓதி முடிக்கிறாங்க. இதுதான் திருக்குரான்ல முதல் முதலாக இறங்கிய ஒரு அற்புதமான ஒரு வசனம். நமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூரா. இன்னும் திருக்குரான்ல இருந்து முதல் முதலாக இறக்கப்பட்ட ஒரு சூரா அப்படின்னா இந்த சூறாவுக்கு எவ்வளவு சிறப்பு அல்லாஹ் வச்சிருப்பான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் நம்ம நீயத்து வச்சுக்கிட்டு, யா அல்லாஹ் என்னுடைய இந்த ஒரு தேவை எனக்கு நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுட்டு இந்த சூறாவை ஓதி முழுமையாக நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் இதற்கு பிறகு ஒரு சஜிதாவை செய்யணும். ஏன்னா இந்த ஒரு சூறாவில் சஜிதாவினுடைய வசனம் இருக்குது. சஜிதாவினுடைய ஆயத்துக்களை ஓதுனாலும் சரி, அதை ஓதுறதை கேட்டாலும் சரி, ஒரு சஜிதா அவங்க மேலே கடமையாகுது. அதாவது கண்டிப்பாக நம்ம ஒரு சஜிதாவை செஞ்சே ஆகணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஒரு முறை நீங்கள் எப்போ ஓதுனாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் சஜிதா செய்யணும். எனவே உங்களுடைய தேவைகளை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு இந்த சூறாவை ஒரு முறை ஓதி முடித்து இந்த முறையில் ஒரு சஜிதாவையும் நீங்கள் முடிச்சுட்டு அதே நிலையில் அந்த சஜிதாவினுடைய நிலையிலேயே உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக சில நிமிடங்களில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். வெகு நாட்கள் உங்களுக்கு தேவையே படாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு அமலை நம்ம செய்கிறோம். ஏன்னா ஒரு சிறப்பான ஒரு சூறாவை நம்ம ஓதுறோம், இன்னும் அதில் இருக்கக்கூடிய ஒரு சஜிதாவை நம்ம செய்து முடிக்கிறோம், இன்னும் அதே நிலையில் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவாவை கேட்குறோம். இதை விட நமக்கு வேறு என்ன ஒரு சிறந்த ஒரு அமல் வேணும்? கண்டிப்பாக நம்முடைய ரப்பு நிச்சயம் நம்ம கேட்கக்கூடிய அனைத்தையுமே நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் ஓதி இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் கேட்குறத கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதற்கு பிறகு நீங்கள் வேறு எந்த அமலையும் நீங்கள் தேடி போவே மாட்டீங்க. நீங்களே மற்றவங்களுக்கு சொல்லுவீங்க, இந்த அமலை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளும் நிறைவேறும் அப்படின்னு.
நம்மளும் தினந்தோறும் எத்தனையோ அமல்களை தேடி நம்ம போயிட்டுருக்கோம். ஏதாவது ஒரு வழியில் நம்முடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுற மாட்டோமா, நம்ம அல்லாஹும் நமக்கு கொடுத்துட மாட்டானா அப்படின்னு. ஆனால் நம்மள எத்தனை பேர் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ கேட்டிருப்போம்? திருக்குரானில் முதல் முதலாக இறக்கப்பட்ட சூறா இந்த சூறாவை எத்தனை பேர் மனப்பாடமாக நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை நம்ம எல்லோருமே அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் ஓத தொடங்குங்க, இந்த சஜிதாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு அற்புதத்தை ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா இது நபி அவர்களுக்கே அற்புதத்தை ஏற்படுத்தியது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை விளக்கி நீங்கள் தான் நபி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறா நமது வாழ்விலும் மிகப்பெரிய அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தும். எனவே யாருக்கெல்லாம் எவ்வளவு துன்பத்தில் இருக்கீங்களோ, எவ்வளவு கஷ்டத்தில் கடனில் இருக்கீங்களோ, இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓத தொடங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பான். ஏன்னா நமது நபி அவர்களுடைய வாழ்க்கையவே இது மாற்றி அமைத்த ஒரு சூறா தான். ஆனால் இதை நம்மள பலரும் இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சு இதுவரை ஓதியதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் ஓத தொடங்குங்க. அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் தொழுகை முடித்தவொடனே இந்த சூறாவை ஒரு முறை ஓதிட்டு ஒரு சஜிதாவை செஞ்சுட்டு பிறகு உங்களுடைய துவாவை நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்துவான். அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த சூறாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு சூறா, அதிசயங்களை எல்லோருக்குமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறா. நீங்களே மற்றவங்களுக்கும் சொல்வீங்க. இதற்கு பிறகு நீங்கள் எந்த தேவைனாலும் நீங்கள் இந்த சூறாவை தான் ஓதுவீங்க. அந்த அளவு இது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு சூறா. இந்த சூறாவை அரபியில் ஓத தெரியாதவங்க இதனுடைய தமிழ் தர்ஜுமாவை நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஒரு சஜிதாவை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, ஓத தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதனால் நீங்கள் அதனுடைய தமிழ் தர்ஜுமாவை படிச்சுட்டு நீங்கள் ஒரு சஜிதா செஞ்சுட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை ஓதி இதனுடைய நன்மையையும் சிறப்பையும் பெற்று இரு உலக வாழ்விலும் அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தை ஏற்படுத்துவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.